அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஐம்பத்தி ஓராவது அத்தியாயமான அத்தாரியாத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்திற்குள் போவதற்கு முன்பாக ஒரு கேள்வி. மறுமை நாளை நாம் அனைவரும் உறுதியாக நம்பியிருக்கிறோம். நாளைக்கு நாம் அனைவரும் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இறுதி மனிதர் வரைக்கும் அனைவரும் ஒரே மைதானத்தில் ஒன்று திரட்டப்பட்டிருப்போம். அப்பொழுது அனைத்து மக்களுக்கும் தனித்தனியாக விசாரணை நடக்கும். அல்லாஹ் கூப்பிட்டு அந்த கேள்வி கணக்கினுடைய நாளில் எல்லா வகையான கேள்விகளையும் அல்லாஹ் கேட்பான். அப்படி கேட்கும் பொழுது முதலாவது கேள்வியாக அல்லாஹ் எதை பற்றி கேட்பான்? தொழுகையை பற்றி கேட்பான். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பதில் தான். ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு கேட்டா கூட அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாள்ல ஃபர்ஸ்ட் கேள்வியா என்ன கேட்பான் அப்படின்னு கேட்டா அந்த சின்ன பிள்ளை கூட சொல்லுவான், அல்லாஹ் நாளைக்கு முதல் கேள்வி தொழுகையை பற்றி தான் கேட்பான் என்று. பொதுவாக மறுமை நாள் ஒரு தீர்ப்பு நாள் என்றால் அது நமக்கான ஒரு கேள்வி கணக்கக்கூடிய ஒரு நாள். உலகத்திலும் ஒரு சில தீர்ப்பு நாட்கள் இருக்கிறது. தீர்ப்பு நாள்னு சொல்வது ஒரு எக்ஸாமை வைக்கக்கூடிய ஒரு தருணம் உலகத்திலேயும் இருக்கிறது. உலகத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு எக்ஸாம் வச்சு நமக்கான ஒரு கொஸ்டின் பேப்பரை கொடுத்து நம்ம அதுல பரீட்சையை எழுத சொல்வார்கள். அதே போன்ற ஒரு சூழல் தான் மறுமையிலும் இருக்கும். மறுமை மறுமையில் இறைவன் நம்மை கூப்பிட்டு நம்ம இடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்பான். கேள்விக்கு நல்ல பதில் சொல்லிட்டோம், எல்லாத்துலையும் பெர்ஃபெக்டா இருந்தோம்னா அல்லாஹ் நமக்கு பாஸ் மார்க் கொடுத்து நம்மளை சொர்க்கத்துல அனுப்பி வைத்து விடுவான். இல்ல இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம சரியாக சொல்லல, ஒழுங்காக இல்லை என்றால் அந்த மறுமை நாள்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா நம்ம நரகத்திற்கு சென்று விடுவோம். ஆனா உலகத்துல இருக்கிற எக்ஸாமுக்கும் மறுமையில இருக்கிற எக்ஸாமுக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, உலகத்துல வைக்கக்கூடிய எக்ஸாம் இருக்குல்ல, அதுல கொஸ்டின் பேப்பரை யாருமே லீக் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப அப்படியே பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். பப்ளிக் எக்ஸாம்ல நிறைய எக்ஸாம் நம்ம செய்தியை பார்த்திருப்போம். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னு சொல்லி பப்ளிக் எக்ஸாமினுடைய டேட்டையே தள்ளி வச்சு வேற புதுசா கொஸ்டின் பேப்பர் எடுத்து மாணவர்களுக்கு கொடுத்த தருணங்கள் எல்லாம் இருக்கு. உலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கொஸ்டினும் வெளியே போயிடக்கூடாது. நீங்க ஸ்பாட்டுக்கு வந்தோன்னா உங்ககிட்ட கொஸ்டின் பேப்பரே கொடுப்பாங்க. ஆனா மறுமை நாள்ல அப்படி கிடையாது. அல்லாஹ் எப்பயோ சொல்லிட்டான், நாளைக்கு மறுமைக்கு நீங்க வருவீங்க, அதை நான் உங்கள்ட்ட நிறைய கேள்வி கேட்பேன். அதுல முதல் கேள்வி எது தெரியுமா? உங்களிடத்தில் நான் தொழுகையை பற்றி கேட்பேன். அல்லாஹ் கொஸ்டின் பேப்பரை ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டான், உங்கள்ட்ட இந்தந்த கேள்விதாப்பா கேட்பேன். கொஸ்டின் பேப்பர் கொடுத்தும் ஃபெயிலா போனோம்னா நம்மை விட ஒரு மக்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களா? யோசித்து பாருங்க. கொஸ்டின் இதுதான் நான் கேட்பேன், திரும்ப நீங்கள் அந்த மறுமை நாளில் உங்களினுடைய அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள், உங்களுக்கான கேள்விகள் இதெல்லாம் இருக்கும்னு அல்லாஹ் பட்டியல் போட்டு கொடுத்துட்டு போயிட்டான். கொஸ்டின் பேப்பர் கையில இருக்கிறது. ஆனால் ஆன்சரை தயார் செய்வதற்கு நம்ம யாரும் ரெடியாக இருக்கவில்லை. இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. அல்லாஹ் எப்படி சொல்லலைன்னா, மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குறதுக்காகவும் படைச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொன்ன ஒரே காரணம், நீங்கள் என்னை வணங்க வேண்டும், அதை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. உங்களுடைய படைப்பினுடைய நோக்கம். நீங்க இந்த உலகத்துக்கு வந்ததற்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் பொருளாதாரத்தை திரட்டுவதோ, இந்த உலகத்துல கண்ணியமாக வாழ்வதோ, உலகத்தில் ஒரு சொந்த வீடு கட்டுவதோ, அல்லது குடும்பத்தோடு இங்கு மகிழ்ச்சியாக இருப்பதோ இது காரணம் கிடையாது. உலகத்துல உங்களை அனுப்பிச்சு உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறதுக்கு, உங்களை படைக்கப்பட்டிருப்பதற்கான ஒரே நோக்கம் நீங்கள் என்னை வணங்க வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில முதல் கேள்வியே வணக்கத்தை பத்தி, தொழுகையை பத்தி கேட்கிறான். உன்னைய நான் படைச்சதே என்னைய தொழுகிறது தான், அந்த தொழுகையை நீ ஒழுங்கா தொழுதியா? முதலாவது கேள்விக்கு நல்ல மதிப்பெண் எடுத்து விட்டால், தொழுகையில் நாம் சரியாக இருந்து விட்டால் அடுத்து கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளும் நமக்கு லேசாக்கப்படும். அல்லாஹ் ஏதோ ஃபார்மாலிட்டிக்கே கேட்டுட்டு விட்டுருவான். முதலாவது கேள்வியிலே சரிஞ்சிட்டோம், முதலாவது கேள்வியிலே ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னா, ஏன்னா உன்னை அனுப்புன நோக்கமே அதுக்குதான். உனக்கு நான் உன்னை நான் படைச்சதே என்னை தொழுகணுன்றதுக்கு தான், அதையே நீ சரியா செய்யலையே. அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் இடியை போன்று இருக்கும். இறைவன் வேண்டுமென்றே நம் மீது சிரமமான கேள்விகளை கேட்பான். இறுதியில் நம்மை தூக்கி நரகத்தில் நுழைய வைத்து விடுவான். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பார்களே, அந்த ஒரு சூழ்நிலையை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு இங்கே இருக்கிறது. இந்த காலத்திலிருந்து நல்ல முறையில் தொழுகையை பேணி ஐந்து வேளை தொழுகைகளை விடாமல் தொழுது வந்தால், கடமையை நிறைவேற்றிவிட்டால் நாளைக்கு மறுமையில் முதலாவது கேள்விக்கு நல்ல மதிப்பெண்களை எடுக்கலாம். யோசித்து பாருங்கள், ஐந்து வேளை தொழுகைகளை விடுபவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறோம்? ஏதோ சர்வ சாதாரண தீமையை போன்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அஞ்சு வேளை தொழுகையில ஒண்ணு விட்டுட்டோம்னா என்ன ஆக போகுது அப்படின்னு நம்மள்ட்ட ஒரு பொடும்போக்கான ஒரு குணம் பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன பைனல் அப்தி வ பைன ஷிர்கி ஒரு பைனல் குஃப்ரி. ஒரு முஸ்லிமான ஒரு அடியார் இருக்கிறார், இவருக்கும் ஒரு முஸ்லிம் அல்லாத இணை வைக்கக்கூடிய காபிரான மனிதர் இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கிற ஒரே வித்தியாசம் என்ன தெரியுமா? தர்க்கு ஸலாத், தொழுகையை விடுவது. தொழுதுட்டீங்கன்னா முஸ்லீம்ங்கிற சாரார்ல இங்கிட்டு சேர்ந்துங்க, இல்ல தொழுகல தொழுகையை விட்டு விட்டீர்களா நீங்கள் காபிர்களுக்கும் இணை வைப்பவர்களுக்கும் நிகரானவர்கள், அவர்களை போன்றவர்கள் நீங்கள். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். தொழுகையை விட்டீங்கன்னா நீ முஸ்லீமே கிடையாது. பேர் வச்சிருக்கா ஒரு இஸ்லாமிய பேர், ஒரு அரபி பேரை வச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு தொப்பியை மாட்டிட்டு ஜுப்பா போட்டுக்கிட்டு இருக்கலாம், இதனாலதான் முஸ்லீம் ஆயிட முடியாது. யார் ஒருவர் சரியாக தொழுகின்றாரோ அவர்தான் முஸ்லீம், தொழுகாதவர் முஸ்லீமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இத்தனை மக்கள் ஒன்று கூடி இருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் நேற்றைய தினம் எங்கு சென்றிருந்தோம்? நாளைக்கு இதே கூட்டம் வருமா? இன்றைக்கு லுகர் தொழுகைக்கு, இன்றைக்கு அசருக்கு, மகரிபிற்கு, இஷாவிற்கு எல்லா வக்து தொழுகைகளுமே நமக்கு கடமை.
ஆனால் இத்தனை லட்சம் தொழுகைகளை மறந்துவிட்டு, தவற விட்டு விட்டு ஒரு பொடும்போக்காக உலகத்தின் பக்கம் திரும்பி விட்டோமே. யோசித்து பாருங்கள். இறைவன் அதைத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆனிலும் கேட்கிறான். வமாலக்கும், உங்களுக்கு என்ன ஆச்சு? ஐயோஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட சமுதாயமே, உங்களுக்கு என்ன ஆச்சு? அசாக்கல்தும் இலல் அர்த், பூமியின் பக்கம் அப்படியே முழுமையா திரும்பிட்டீங்களா? அது அலீத்தும் இல ஹயாத்தி துன்யா மினல் ஆகிரா, மறுமையை விட இம்மை வாழ்க்கையை நீங்கள் திருப்தி கொண்டு விட்டீர்களா என்று இறைவன் கேட்கிறான். பலரினுடைய நிலைமை அவ்வாறு நம்மால் பார்க்க முடிகிறது. மறுமைக்காக ஓடி மறுமைக்காக உழைப்பதை தாண்டி ஒரு படி மேலாக இம்மைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இம்மைக்காக ஓடக்கூடிய ஓட்டத்தில் மறுமையை மறந்துவிட்டு, இறைவனை மறந்துவிட்டு, தொழுகையை மறந்துவிட்டு ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி நம்முடைய நிலை இருந்தால் இம்மையிலும் படுதோல்வி அடைவோம், நாளைக்கு மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நாம் இருப்போம். இந்த அனைத்தையும் நாம் சரி செய்ய வேண்டியது முதலில் படிப்படியாக முதலாவது கட்டத்திலிருந்து சரி செய்ய வேண்டும். ஆரம்ப கட்டமாக இந்த தொழுகையை நாம் சீர்படுத்தினால், இந்த தொழுகை என்பதே மிகப்பெரிய வெட்கக்கேடான தீமைகளான விஷயத்திலிருந்து நம்மை தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது. தொழுகையை சீர் செஞ்சிட்டோம்னா எல்லாவற்றையும் சீர் செய்து விடலாம். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து, இந்த தொழுகை ஒன்றுதான் நாளைக்கு சொர்க்கத்தினுடைய ஒரு கருவூலங்களில் ஒரு முக்கியமான ஒரு திறவுகோலாக இருக்கிறது. இதை நாம் தவற விட்டு விட்டால் நாளைக்கு சொர்க்கத்திற்குள்ளேயே நுழைய முடியாது. அப்படிப்பட்ட துர்பாக்கியசாலிகளாக நாம் ஆகிவிடக் கூடாது. இனி வரக்கூடிய காலங்களில் அதிகம் அதிகமாக ஐந்து வேளை தொழுகைகளையும் பேணி இறைவனை அதிகம் அதிகமாக வணங்கக்கூடிய நன்மக்களாக ஒரு ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.